ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாட்டர் டேங்க்குள்ள இருக்கிற அஞ்சலியை எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்ப தாங்க ஒரு சூப்பரான ஒரு விஷயம் நடக்குது. இதை பத்தி டீட்டெயிலாக இந்த ஸ்பாய்லர் ப்ரிடிக்ஷன்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சலியை காணோன்னு தெரிய வருது. நம்ம சுடருக்கும் அஞ்சலியை தேடிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களும் அங்கே இங்கேன்னு எல்லா பக்கமும் தேடிட்டு இருக்கிறாங்க. வீட்டுல அஞ்சலியை போட்டு தள்ளிட்டேன்னு ஸ்வேதா மனோ கிட்ட சொன்னோடனே மனோவுக்கு செம்ம டென்ஷன். என்னடி எப்படி பண்ணி வச்சிருக்க, என்ன தாண்டி பண்ணி வச்சிருக்க, அஞ்சலியை கொண்டு போய் தண்ணி தொட்டியில வச்சுட்டு வந்திருக்க, மேல இருக்குல்ல டேங்க்கு, அதுல வச்சுட்டு வந்திருக்க தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா ஏறிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாங்க. அதுக்குள்ள முதல்ல அவளை போய் காப்பாத்தணும் வா அப்படிங்கிறாங்க. இங்க பாரு மனோ, அவ மட்டும் உயிரோட வந்தானா அவ்வளவுதான், நான் மாட்டிக்குவேன், அப்புறம் சொத்து என்ன ஆகுறது அப்படின்னு சொல்றாங்க ஸ்வேதா. சொத்தாவது ஏதாவது இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சது அவ்வளவுதான், நம்ம ரெண்டு பேரும் வசமா மாட்டுவோம், என் பேரே கெட்டு போயிரு, நான் எப்படி மறுபடியும் எழில் கூட வாழ முடியும், ஏண்டி இப்படி பண்ணி வச்சிருக்க, வா முதல்ல அப்படின்னு சொல்லியா மனோகரி ஸ்வேதா அவங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு இருக்காங்க. இதுல வேற நம்ம எழில் வந்து ஆபீஸ் ரூம்ல வந்து பாக்குறாரு. பார்த்தா அவரோட கேபின்ல அஞ்சலியை காணோம். எங்க போனா அஞ்சலின்னு சொல்லி அவரு வந்து ரிசப்ஷன்ல கேக்குறாரு. அஞ்சலி பாத்தீங்களா, இந்த சைடு போனாளா அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல சார் நாங்க பாக்கல அப்படின்னு அவங்களும் சொல்லிடுறாங்க. செம்ம டென்ஷன் ஆயிராரு. எழில் ஒரு பக்கம் தேடிட்டு இருக்காரு அஞ்சலிய, சுடர் ஒரு பக்கம் அஞ்சலிய ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே தான் எல்லாரும் தேடிட்டு இருக்காங்க. வாட்டர் டேங்க்ல இருக்க அஞ்சலிய காமிக்கிறாங்க. அஞ்சலியோட முக்கா காலுக்கு வந்து தண்ணி நிறைய ஆரம்பிச்சிருது. அந்த வாட்டர் டேங்க் டப்பு டப்புன்னு தட்டிக்கிட்டே இருக்காங்க. ஹெல்ப் பண்ணுங்க, யாராச்சும் காப்பாத்துங்க, யாராச்சும் காப்பாத்துங்கன்னு அஞ்சலியும் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்காங்க ஒரு பக்கம். ஏழு ஒரு பக்கம் தேடிட்டு இருக்காரு. கரெக்டா மனோகரி ஸ்வேதா ரெண்டு பேரும் வர்றாங்க. மனோகரி ஸ்வேதாவும் வர்றாங்க. எழிலும் அங்க அஞ்சலி தேடிட்டு போயிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே பயந்து போயிடுறாங்க. ஐயோ என்னடா இது, எழிலுக்கு தெரிஞ்சு போச்சு, எழிலுக்கு அஞ்சலியை காணோம்னு சொல்லி தேடிட்டு இருக்காங்க, இப்ப என்னதான் பண்றது அப்படின்னு கேக்குறாங்க மனோகரி. அதுக்கு வந்து ஸ்வேதா சொல்றாங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை, எழில் போய் தேடி அஞ்சலியை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள கண்டிப்பா தண்ணி ஃபுல்லா வந்துடும், அஞ்சலி மூழ்கிடுவா, நம்ம தப்பிச்சிடலாம், கவலைப்படாத அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் பயம் ஒரு பக்கம் மனோகரிக்கு. முதல்ல வா போலாம் அங்க அப்படிங்கிறாங்க. ஏய் அவசரப்படாத கொஞ்சம், இவங்க எல்லாம் தேடிக்கிட்டு இருக்காங்க, நம்மளா போய் மாட்டிக்க கூடாது மனோகரி, கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லி ஸ்வேதா சொல்றாங்க. அடுத்தது அஞ்சலியை காமிக்கிறாங்க. அஞ்சலி பாத்தீங்கன்னா அவங்க ஷோல்டர் அளவுக்கு தண்ணி வந்துருது. சத்தம் போட்டுக்கிட்டே இருக்காங்க, யாராச்சும் காப்பாத்துங்க, யாராச்சும் காப்பாத்துங்கன்னு. அந்த டேங்க் இருக்கும்ல, அதை ஒட்டி அப்படியே நின்னுக்கிறாங்க. நடுவில் நின்று எப்படியும் வழுக்கி விட்டு விழுந்துருவோம் அப்படின்னு அந்த டேங்கை ஒட்டி நின்னுட்டு இருக்காங்க. கையையும் கட்டியிருக்காங்க. வாயில ஒட்டி விட்ட ஸ்டிக்கர் தண்ணி பட்டனால கொஞ்சம் கொஞ்சமா பிரிஞ்சு வந்தனால இவங்களும் கொஞ்சம் சத்தம் போட முடியுது. சுடர் ஒரு பக்கம் அவசரப்பட்டு தேடிக்கிட்டே இருக்காங்க. அதுல வேற இந்துவை வேண்டிக்கிறாங்க, அக்கா எப்படியாச்சும் அஞ்சலி இருக்கிற இடத்த எனக்கு கண்டுபிடிச்சு கொடுங்க அக்கா, பிளீஸ்கா அப்படின்னு சொல்லி பதட்டமா பேசிட்டு இருக்காங்க. எங்க போயிருப்பா அஞ்சலின்னு வேற யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டா அங்க இந்து வர்றாங்க. என்னாச்சு அஞ்சலிக்கு, என்னாச்சு, இவ என்ன சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி பதறி போறாங்க இந்து. மறுபடியும் வேண்டிக்கிட்டு இருக்காங்க சுடர். சுடர் முன்னாடியே தான் இந்து நிக்கிறாங்க. என்னாச்சு என்ன ஏதுன்னு இந்துவுக்கு புரியல. மறுபடியும் சொல்றாங்க, அக்கா பிளீஸ்க்கா, எப்படியாச்சும் அஞ்சலியை தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துருங்கக்கா, அவளை காணோம்க்கா அப்படின்னு சொல்லி இந்து கிட்ட வேண்டிட்டு அங்கிருந்து போறாங்க. இந்து தான் நம்ம சுடர் கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. அதனால சுடர் என்னாச்சு, சுடர் எங்க தொலைஞ்சு போன அஞ்சலி சொல்லு சொல்லு அப்படின்னு கேக்குறாங்க இந்து. ஆனா சுடர் எதுவுமே சொல்லல, அங்கிருந்து போயிடுறாங்க. ஏன்னா இவங்க பேசுறது எதுவுமே சுடருக்கு கேட்கல. சரி இது வேலைக்கு ஆகாது, அஞ்சலி இருக்கிற இடத்த நம்ம முதல்ல கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட இந்து வேண்டிக்கிறாங்க. கடவுளே பிளீஸ் கடவுளே, எப்படியாச்சு அஞ்சலி இருக்கிற இடத்த எங்கிட்ட காமிங்க அப்படின்னு சொல்றாங்க. சொல்லி வாயை மூடலைங்க, கண்ணை மூடிக்கிட்டு தான் வேண்டிட்டு இருக்காங்க. சொல்லி வாயை மூடல, டப்புன்னு கொண்டு போய் அஞ்சலி இருக்கிற இடத்து வாட்டர் டேங்க் பக்கத்துல கொண்டு வந்து நிறுத்துறாங்க. என்னடா இது இங்கே வந்து நின்றுக்குமே அப்படின்னு இந்து சுத்தி முத்தி பாக்குறாங்க. டேங்க் இருக்கு, ஒருவேளை டேங்க்குள்ள இருப்பாளோ அஞ்சலி அப்படின்னு நினைச்சிட்டு வேகமா ஏறி போய் பார்த்தா அங்க அஞ்சலி மயக்கத்துல இருக்காங்க. அஞ்சலி அஞ்சலி அஞ்சலின்னு கூப்பிட்டு கூப்பிட்டு பாக்குறாங்க, எழுந்திருக்கல. இந்த விஷயத்தை எப்படியாச்சும் நம்ம சுடர்கிட்ட கன்வே பண்ணிடுறோம் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. இதுல வேற சுடர் பாத்தீங்கன்னா கடவுள்கிட்ட போய் வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அங்க சாமி போட்டோ எல்லாம் இருக்கு, அது முன்னாடி வேண்டிட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் என்னோட அஞ்சலியை நீங்க கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க பிளீஸ் அப்படின்னு சொல்லி, அவளுக்கு எதுவும் ஆகக்கூடாது, அவ நல்லா இருக்கணும், அவளை நீங்க தான் கண்டுபிடிச்சு தரணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்கிறாங்க. சுடர் கரெக்டா அங்க வந்து நிக்கிறாங்க நம்ம இந்து. கடவுளே எப்படியாச்சு என் அஞ்சலி என் கண்ணுல காட்டு கடவுளே அப்படின்னு சொல்லி அழுது புலம்பி வேண்டிக்கிட்டு இருக்காங்க சுடர். அப்பதான் இந்து சொல்றாங்க, சுடர் அஞ்சலி மாடியில இருக்க வாட்டர் டேங்குக்குள்ள இருக்கிறா, எப்படியாச்சும் போய் காப்பாத்து சுடர், பிளீஸ் சுடர் அப்படின்னு சொல்றாங்க இந்து. ஆனா எதுவுமே சுடரோட காதுக்கு கேட்கல. வா, அவ தண்ணிக்குள்ள விழுந்திருக்கா, சீக்கிரம் காப்பாத்தணும், வா சுடர் வா சுடர்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்காங்க. இதெல்லாம் எதுவுமே கேட்காத சுடர் சாமி கும்பிட்டுட்டே இருக்காங்க. ஐயோ நான் பேசுறது வேற இவளுக்கு கேட்க மாட்டேங்குதே, இப்ப நான் என்னதான் பண்றது அப்படின்னு பயங்கர டென்ஷன்ல இருக்கிறாங்க இந்து. அப்ப கடவுள்கிட்ட வேண்டாங்க இந்து, கடவுளை எப்படியாச்சும் எனக்கு ஒரு பவர் கொடுங்க, இந்த ஒரு தடவை என் பொண்ணை காப்பாத்துறதுக்கு பவரை கொடுங்க கடவுளை, பிளீஸ் கடவுளை, எப்படியாச்சும் சுடர் உடம்புக்குள்ள போகணும், போய் என் பொண்ணை காப்பாத்தணும், தயவு செய்து கெஞ்சி கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்காங்க. பார்த்தா திடீர்னு ஒரு சக்தி இந்துவோட உடம்புக்குள்ள போகுது. அப்பவே அவங்க புரிஞ்சுக்கிறாங்க, நம்ம சுடர் உடம்புக்குள்ள போகிறதுக்கு கடவுள் அருள் புரிஞ்சுட்டாரு, சக்தியை கொடுத்துட்டாரு அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிறாங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா சுடரோட உடம்புக்குள்ள போக ட்ரை பண்றாங்க. டப்புன்னு உடம்புக்குள்ள போயிடுறாங்க இந்து. உடனே என்ன பண்றாங்கன்னா வேக வேகமா மேல போறாங்க, தண்ணி தொட்டிக்குள்ள இறங்குறாங்க. சுடர் உடம்புக்குள்ள இருக்க இந்து மயக்கத்துல தான் இருக்காங்க இன்னும் அஞ்சலி. தண்ணி பார்த்தா கரெக்டா வாய் பக்கத்துல வந்துருது. அப்ப மயக்கத்துல தான் இருக்காங்க அஞ்சலி. அதுக்குள்ள நம்ம சுடர் உடம்புல இருக்க இந்து அவங்கள தூக்கி தோல்ல போட்டுக்கிட்டு மறுபடியும் மேல ஏறி கீழே குதிச்சு அப்படியே பாக்குறாங்க அஞ்சலிய. அஞ்சலி எழுந்துரு அஞ்சலி, எழுந்துரு அஞ்சலிங்கிறாங்க. மயக்கத்துல இருக்காங்க அஞ்சலி. வேக வேகமா அஞ்சலியை தூக்கிட்டு கீழே ஓடுறாங்க.
யாராச்சும் காப்பாத்துங்க, யாராச்சும் காப்பாத்துங்க என் பொண்ணு, யாராச்சும் காப்பாத்துங்க என் பொண்ணு அப்படின்ட்டு ஓடுறாங்க. இவங்க சத்தம் போடுறத பார்த்தோன்னே எழிலுக்கு எங்க சவுண்ட் கேக்குது, எதென்ன சுடர் சவுண்ட் கேக்குது அப்படின்னு அவரு ஒரு பக்கம் ஓடி வர்றாங்க. அதுக்குள்ள ஜூனியர் டாக்டர் நர்ஸ் எல்லாரும் வேகமா ஓடி வர்றாங்க. என்னாச்சு மேடம் அப்படிங்கிறாங்க. என் பொண்ணு தண்ணிக்குள்ள விழுந்துட்டா, நீங்க முதல்ல காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சுடர் உடம்புக்குள்ள இருக்க இந்து அதுக்கப்புறம் கூட்டிட்டு போய் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றாங்க. எழிலும் வந்துடுறாரு. என்னாச்சு அப்படிங்கும், பாப்பா தண்ணிக்குள்ள விழுந்துட்டா, அவளை முதல்ல காப்பாத்துங்க போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விடுறாங்க இந்து. இந்து தான் காப்பாத்துனாங்கன்னு தெரியாது, சுடர் தான் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்கன்னு நினைச்சிட்டு வேக வேகமா போய் அவரும் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு. இந்த விஷயம் நர்ஸ் எல்லாம் அவசர அவசரமா எங்கெங்கேயோ போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை பார்த்தா மனோகரி, என்னாச்சு நர்ஸ், என்ன இவ்வளவு அவசரமா போறீங்க? எழில் சாரோட பொண்ணு தண்ணிக்குள்ள விழுந்துட்டாங்க மேடம், இப்போ காப்பாத்தி சுடர் மேடம் தான் கூட்டிட்டு வந்தாங்க, அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காரு எழில் சார், அதுக்கு தான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றதுக்காக அந்த மிஷின் எல்லாம் நாங்க எடுத்துட்டு வரோம் மேடம் அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ பொழப்பே கெட்டு போச்சே அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. தலையில கை வச்சு நின்றுறாங்க மனோகரி. ஸ்வேதா கிட்ட சொல்றாங்க, பாத்தியா நீ செஞ்ச வேலை எவ்வளவு ஒரு பெரிய விஷயத்துக்கு போயிருச்சுன்னு, உன்னை யாரு அந்த கொள்ள ட்ரை பண்ண சொன்னது, எதுக்கு இவ்வளவு கொண்டு போய் கொள்ள தூக்கி போட்ட, ஏன் ஸ்வேதா இப்படி பண்ற? இங்க பாரு ஸ்வேதா, நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், நீ இங்க இருந்து எஸ்கேப் ஆகி போயிரு, அதுக்கப்புறம் அப்புறம் எல்லாம் பேசிக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஐயோ ஸ்வேதா சொல்றாங்க, அது எப்படி நான் அவ்வளவு சீக்கிரம் இதை விட்டுட்டு போயிருவேனா, கண்டிப்பா மயக்கத்துல இருக்கிற மயக்கத்துல இருந்து அப்படியே போயிருவா, நீ கவலைப்படாத மனோகரி, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ நீ பண்ணுனது வரைக்கும் போதும், நீ முதல்ல கிளம்பு இங்க இருந்து. ஸ்வேதா போதும் ஸ்வேதா, நீ கிளம்பிரு. மனோ நான் அப்படிலாம் பண்ணவே முடியாது, நீ என்கிட்ட வேலையை கொடு, நான் பாத்துக்கிறேன் விடு அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ இவளை ஏன்டா கூட்டிட்டு வந்தோம், நம்ம மாட்டிக்க போறோமே அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டு இருக்காங்க மனோகரி. இதோட இந்த ஸ்பாய்லர் ப்ரெடிக்ஷன் முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ்.